ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? Good morning. எங்களுடைய minivlog Day 1 வந்தாச்சு. இந்த vlog இனிமேல் இந்தியாவிலேருந்து தான் வரப்போகுது. அதனால் நீங்கள் இந்தியாவில் இருக்கிற எல்லாருமே வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இனிமேல் இந்தியாவிலேருந்து நான் போடுற ஒவ்வொரு வீடியோவுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன்னா எங்களுடைய அன்எக்ஸ்பெக்டடாக நாங்கள் வந்து சிங்கப்பூர்லேருந்து இந்தியாவுக்கு வர வேண்டியதாகிடுச்சு. இப்போ நாங்கள் வந்து இந்தியாவிலேருந்து ஒவ்வொரு டேவும் ஒவ்வொரு வீடியோஸும் போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அதனால் முதல் வீடியோ தான் இது. இனிமேல் நீங்கள் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்பி தான் நான் வீடியோ போடுறேன். இந்த வீடியோவை எந்த அளவுக்கு நீங்கள் பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு எனக்கும் ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் நான் போட்ட வீடியோஸ்லாம் வேறு, இனிமேல் இதுதான் என்னோடய ஃபுல் டைம் ஜாப். அதனால் நீங்கள் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி மார்னிங் சிம்பிளாக நான் வந்து வேலையெல்லாம் நிறையா இருக்கிறதுனால சிம்பிளாக பொங்கலும் சாம்பார் தான் பண்ணியிருக்கேன். காஃபியோடு எங்களுடைய டேவை ஆரம்பிச்சிட்டோம். சூப்பராக இந்த பொங்கல் குலைவாக நல்லாவும் டேஸ்ட்டாகவும் இருந்தது. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் வீடியோவில் காட்டுற மாதிரி தண்ணி வந்து ஒரு கப்புக்கு 3 கப் தண்ணி நல்லா தாராளமாக நெய் ஊற்றி நீங்கள் செஞ்சிங்கன்னா கோவிலில் கொடுக்குற மாதிரி பிரசாதம் பொங்கல் மாதிரி இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை பற்றி எப்படி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நல்லா பார்க்கலாம். ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் அப் பண்ணியிருக்கேன். ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.